ரேவதி சீரியலில் இப்போ ரெக்ஷானேரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்தி வந்து பிச்சு உதறிட்டாரு. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்திக் இந்த விஷயம் வந்து தெரியுது, அவங்களோட திட்டம் எல்லாம். அதுக்கேற்ற மாதிரியே ஒரு அசிஸ்டண்ட்டை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. டேய் நீங்கள் ஏன்டா எல்லாம் இப்படியெல்லாம் வந்து பண்ணி வைக்கிறீங்க, இது எல்லாம் எனக்கு என்னங்க தெரியும், சிவனாண்டி தாங்க வந்து யோசிச்சு வச்சிருக்கான் முத்துவேலும், எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப காரில் வந்துகிட்டு இருக்காங்க. மயில் வாகனத்துக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. இருப்பினும் அவருக்கு ஃபோனே வந்து போக மாட்டேங்குது. ஃபோன் எடுத்து பேசினப்பையும் கூட எல்லாரும் திருவிழாவில் இருக்கிறனால சத்தம் அதிகமாக இருக்கிறதுனால அவர் பேசுறது என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து கேட்க மாட்டேங்குது. அச்சச்சோ, அவர் அங்கே இருந்தும் கடைசியில் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கே, அவருக்கு சொல்லியிருந்தா எல்லாத்தையும் அவர் சோலோவாக வந்து பார்த்துப்பாரு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து காரில் வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரமேஸ்வரி அம்மா வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆத்தா மகமாயி, நீ தாம்மா வந்து என் பசங்களுக்கு தைரியத்தை வந்து கொடுக்கணும், என் பேத்திங்க எனக்காக எல்லாத்தையும் வந்து கடுமையாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வேண்டுதலை நீ ஏற்றுக்கணுமா தாயே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான தடையும் வரக்கூடாது. பாத்தியா பரமேஸ்வரி எப்படியெல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கா, வேண்டிக்கிட்டும் வேண்டிக்கிட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல பாண்டியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவனாண்டி வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சித்தி, நீங்கள் இப்படியெல்லாம் வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் என்ன பண்ணுறது, கடைசி நேரத்தில் மைதிலியை வந்து காப்பாற்றிட்டான், அது ஒன்று தான் சங்கடமாக இருக்குது, கார்த்தியை வந்து திசை திருப்பியாச்சுன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாலையெல்லாம் வந்து போடுறாங்க. அந்த பரிகாரம் செய்கிறவங்க எல்லாருக்கும் மாலையெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க. நீங்கள் நல்லபடியாக வந்து செய்வீங்க, ஆத்தா மேலே நம்பிக்கை இருக்குல்ல, மனசில் சாமியை வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணுங்களா நடந்துருவீங்கல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரமேஸ்வரி வந்து பேசும்போது இதெல்லாம் உங்களுக்கு பழக்கமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி உன்னை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஏன் என்ன நினச்சி கஷ்டப்படுறீங்க, நாங்கள் உங்கள் பேத்திங்களா இருக்கும்போது இது கூட செய்யலைன்னா என்ன, இல்லாட்டி இதுக்கும் அந்த காளியம்மா ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்லுவா, உனக்குன்னு யார் இருக்கா சொந்த பந்தம் இருக்கான்னு சொல்லி அவள் சொன்னதே சொல்லுவா, அதனால் நமக்கு இதெல்லாம் சென்டிமெண்ட்லாம் வேணாம், ஆக்ஷனில் இறங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சரி எனக்கு நீங்கள் ஆறுதல் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு தாம்மா வந்து கஷ்டமாக இருக்குது, இருப்பினும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் தைரியமாக வந்து போயிட்டு வாங்க. சரி பாட்டி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எங்களை விட நீங்கள் தான் நல்லாவே கவலைப்படுவீங்கன்னு தெரியும், இது எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தானே, நம்ம குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான், என்ன தாயி அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து கேட்கும்போது ரெண்டு குடும்பமும் ஒத்துமையாகணும், அம்மாவோட மனசில் இருக்கிற கோபம் வைராகியம் இது எல்லாம் வீம்பு பிடிவாதம் எல்லாம் வந்து போயிட்டு நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு மட்டும்தான் நான் சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிம்மா பேசிக்கிட்டே இருந்தா என்ன அப்படின்னு சொல்லும்போது சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க.
எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க, ஒற்றுமைக்கு பேர் போன ஊராக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மேலே மஞ்சள் தண்ணியெல்லாம் வந்து ஊற்றுறாங்க. ஆத்தா உங்களுக்கு எப்போதும் வந்து வழிகாட்டுவாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப ஜானகி அம்மாவும் மைதிலியும் அப்படியே வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராஜா தம்பி வரலனா என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியல, ஆனால் இந்த வாட்டி என்னை கூட்டிகிட்டு போனது அவங்கள திசை திருப்ப தான், ஆனால் அது மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தீபாவோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. தீபாவோட ஃபோட்டோ வந்து காற்றுல அப்படியே ரெண்டு சைடு ஃபோட்டோலையும் ஆணி அடிச்சிருக்கிறப்ப ஒரு சைடு ஆணி வந்து இறங்கிடுது. உடனே இதை வந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்களா, தீபாவோட ஃபோட்டோவில் வந்து ஒரு ஆணி கீழே விழுந்துருச்சு, என்னவா இருக்கும் தெரியலையே. அப்போனா தீபா என்ன சொல்ல வரா, ரேவதிக்கு தான் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்ல வராளா? அச்சச்சோ, ராஜா தம்பி என்ன பண்ணுவார், எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வாட்டி அவங்களோட திட்டவட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மைதிலி நல்லா யோசிச்சு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரேவதிக்கு தான் ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன், நம்ம இப்பயே வந்து திருவிழாக்கு வந்து போவோம், நம்மளால் முடிஞ்ச முயற்சியை வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் பூட்டிக்கிட்டு ஜானகி அம்மாவும் நம்ம மைதிலியும் வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. கார்த்திக்கு வந்து ஃபோன் அடித்து தம்பி எல்லாத்தையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தா என்னாச்சு, திருப்பி எதுவும் பிரச்சனையா? இல்லை தம்பி, தீபாவோட ஃபோட்டோ வந்து லைட்டாக கீழே விழுந்திருக்கு, அதான் என்னவோ ஒரு பிர ரேவதிக்கு பிரச்சனையாக இருக்குமோன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்க அடுத்தது அவங்க இது மாதிரி தான் யோசிச்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி ஏதோ பட்டும் படாமல் ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன தம்பி சொல்கிறீங்க, நாங்கள் அந்த திருவிழாக்கு பக்கத்தில் தான் இருக்கோம், எங்களால் முடிஞ்ச மாதிரி வேகமாக வந்து போய் நடந்ததெல்லாம் வந்து மாற்றி வைக்கிறோம், நீங்களும் வேகமாக வந்துருங்க தம்பின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அத்தை பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை, நான் இங்கேருந்து அவசரமாக ஓடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. ஏன் என்ன ஆச்சு சொல்கிறது கூட நேரம் இல்லை, நம்ம ரேவதிக்கு தான் வந்து பிரச்சனை, அதை நான் தடுத்து நிப்பாட்டணும், நான் போனால் மட்டும்தான் ரேவதியை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்களால முடிஞ்ச வேகத்துக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்படி கார்த்தி தம்பி என்ன சொல்லியிருக்கோம் ஒன்றும் புரியலையே, தீபா நீதாமா வந்து ரேவதிக்கு நல்ல விதமாக வந்து பதிலை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த மஞ்சள் தண்ணியை வந்து ஊற்றி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ரேவதி. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் வர மாதிரி தெரியுது. அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து திடீர்னு ஒருத்தவங்களுக்கு சாமி வந்துடுது. நம்ம ரேவதிக்கு இதை பார்த்தோன்னே ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல என்னடா அது இப்படி கடைசி நேரத்தில் வந்து சாமி வருதா, இல்லை இந்த பொண்ணு நடிக்குதா அப்படின்னு சொல்கிறப்ப சில பேர் திருந்துவாங்கன்னு நினச்சேன், ஆனால் திருந்த மாட்டேங்கிறாங்க. வயசாகியும் பக்குவம் வரும்னு நினச்சேன், ஆனால் அவங்களுக்கு வயசு ஆக தான் அவங்க இது மாதிரி கோபமாகவே ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க நினச்சது எக்காலத்துலேயும் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லி பாண்டியம்மாவை பார்த்து சிரிக்கிறாங்க. நீ நினச்சது நடந்துருமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்ன சொல்லியிருக்கா தாயே, உன் குடும்பத்துக்கு எப்போதும் நல்லது தான் நடக்கும், நீங்கள் எல்லாம் நல்லது செய்கிறவங்க அப்படின்னு பரமேஸ்வரி குடும்பத்துக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆத்தா இதை கேட்ட உடனே எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்களுக்கு தெரியுமா இந்த மூணு பேத்திங்களும் உங்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் செய்வாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
என்ன சித்தி கடைசியில் வந்து சாமி வந்துருச்சு, என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்மளை பற்றி தான் சொல்ல முடியாமல் வேறு ஏதோ சிம் சிம்பாலிக்காக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், கார்த்தி வரத்துக்கு டைம் ஆகுமே, இன்னும் எவ்வளோ தூரத்தில் வந்துகிட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ தான் அவர் கார்த்தி கூட தானே வந்துட்டு இருக்காங்க, இது மாதிரி சிவனாண்டி தான் ஃபோன் அடிக்கிறாங்க, நான் என்னத்தை சொல்லணும், நீ இன்னமும் அவங்க ஆளு தான், என்ன நடக்குதுங்கிற விஷயத்த மட்டும் கேட்டு சொல்லுன்னொன்னே அப்படியே காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, என்ன நடக்குது? இல்லை கடைசி நேரத்தில் வந்து சாமி வந்துருச்சு, அதனால தான் இங்கே பரபரப்பாக இருக்குது. அப்படிங்களா, அப்போனா இன்னமும் ராஜா அங்கே வரலையே, எப்படி இருந்தாலும் தடுத்து நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க. சரி சரி ராஜாக்கு எப்படி இருந்தாலும் இந்த விஷயம்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவன் பேசுனதை பார்த்தா பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது எது எப்படியோ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப.